இப்போ இந்த செடியை பற்றி தாங்க கூற போகிறேன். இது என்ன செடினா, இதுதான் கரிசலாங்கண்ணி. இது எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக நம்ம வந்து இந்த கரிசலாங்கண்ணி வந்து முடி வளர்ச்சிக்கு தான் பயன்படும்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து முடி வளர்ச்சி அண்ணில் இது அரைச்சி தேய்ச்சி குளித்தாலும் சரி, நல்லா அரைச்சி அப்படியே அள்ளி வச்சு நல்லா கருப்பாக வந்துடும் அரைச்சோன்னே. இதை அள்ளி குளித்தோன்னே முடியெல்லாம் உதிர்றது கூட நின்று போயிடும். அப்புறம் எண்ணெயில் போட்டும் காய்ச்சி, தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதையும் தேய்ச்சிக்கிட்டோம்னா முடி கரு கருன்னு நல்லா வளரும், உதிராது. ஆனால் இன்னொரு விஷயம் கூட இருக்குது இதில். என்னென்னா, இந்த செடியில் உள்ள இலைகளை பறிச்சுட்டு நல்லா கழுவத்தில் போட்டு இடித்து, கழுவத்துலேயோ இல்லை நிறையா உங்களுக்கு கிடச்சிதுன்னா மிக்சி ஜாரில், சின்ன மிக்சி ஜாரில் விட்டு அடித்து தண்ணி லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும். தெளிச்சுட்டு அடித்து எடுத்து துணியில் கட்டி நல்லா புழிஞ்சு சாறு எடுத்துக்குங்க. இது கழுவத்தில் இடித்தா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்னஸாக நமக்கு தண்ணி கூட விட வேண்டாம், நல்லா சாறு கிடைக்கும். இலையை மட்டும் பறிச்சுக்குங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா இலை, இந்த இலையை மட்டுமே பறிச்சுக்குங்க. இந்த இலையை மட்டும் பறித்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு உள்ளது பறிச்சுட்டு அதை அப்படியே இடித்து சாறு எடுத்துட்டுங்க. சாறு எடுத்து வச்சுட்டு அதை அதிகாலையில் வெறும் வயிற்றுலையே ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சாறுன்னா ஒரு ஸ்பூன் தேன் ரெண்டையும் விட்டு கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளட் லெவல் அதிகரிக்கும். பிளட்டில் வந்து ஹெச்பி லெவலும் அதிகரிக்கும். ஏன்னா நிறையா பேருக்கு இதுதான் பிரச்சனையாகவே இருக்கும். ரத்தம் குறைபாடு, ஹீமோகுளோபின் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு சீக்கிரம் இன்ஃபெக்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி ஜுரம் வந்துக்கிட்டும் இருக்கும், இருமல், சளி இப்படிலாம் பல பிரச்சனைகள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை போக்கணும்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹெர்பல் பிளான்ட் இது. அதனால் இதை பயன்படுத்தி அதே மாதிரி ஒரு தேன் இதனோட சாறு எடுத்து, இந்த கரிசலாங்கண்ணி சாறு எடுத்து தேனோட கலந்து நீங்கள் அதிகாலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு 21 நாள் கடந்த பிறகு நீங்கள் டெஸ்ட் பண்ணாலே தெரியும் உங்களுக்கே. இதை வந்து எங்கே இப்போல்லாம் வந்து ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் அதனோட பூவு. இதிலே மஞ்சள் கரிசலாங்கண்ணி கூட இருக்குது. இது பாருங்க, பார்த்தீங்கன்னா இதுதான் இப்படி தான் இருக்கும் அதனோட விதைகள்லாம். இந்த பார்த்தீங்களா, அதனோட விதையெல்லாம் இப்படி தான் இருக்கும். இதை கூட நம்ம தண்ணி ஓடுற பாதையில் வந்து தெளிச்சு விட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு இங்கேயே கிடைக்கும். அடிக்கடி நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கலாம். இது சாறு எடுத்து குடிச்சு பாருங்கள். நானே இதை சாப்பிட்ருக்கேன். இப்போ பெண்களுக்கு வந்து ஆறுலாம் வந்துட்டுனா ரொம்ப அவங்களுக்கு தொந்தரவு படுத்தும், டைபாய்டுன்னு சொல்லிடுவாங்க.
அப்புறம் எந்திரிச்சு கூட நடக்க முடியாது, காலையிலலாம் எந்திரிக்கவே முடியாது அவங்களால. அதே மாதிரி ஆண்களுக்கு அந்த மாதிரி ஏற்பட்டதுன்னா மஞ்சக்கமாலை, அப்புறம் இன்னும் அடிக்கடி ஜுரம் வர்றது, இதெல்லாமே ஏற்பட்டு இருக்கும். இப்போ வந்து இந்த இது இப்பயுமே கொரோனா வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதனால் நம்ம வந்து இதெல்லாம் இந்த ஹெச்பி லெவலை, ஹீமோகுளோபின் லெவலை அதிகமாக்கிக்கிட்டோம்னா நமக்கு இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்ம மீண்டுக்கலாம். நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளை வந்து எந்த நோய் நொடிகளும் அண்டாது, உடனே நம்மளை தொத்திக்காது. அதனால் எல்லோரும் வந்து ஹீமோகுளோபின் லெவல் பார்த்து அதை அதிகப்படுத்திக்குங்க. இன்னொன்று செம்பருத்தி பூ கூட சாப்பிட்லாம். அதையும் இதே மாதிரி செம்பருத்தி டீ போட்டு சாப்பிட்லாம், பாலில் கூட போட்டு சாப்பிட்லாம். நான் முன்னாடியே ஒரு பதிவுகள் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. ஏன்னா இது முக்கியமாக இப்போ வந்து இதுக்கு முக்கிய இந்த கொரோனா இதெல்லாம் அட்டாக் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது தான். அதனால் இதை பயன்படுத்தி இது வந்து வள்ளலாரே சொல்லியிருக்கிறார், அவரோட பாடல்கள்லே வரும் இது. இந்த கரிசலாங்கண்ணி சாறும் தேனும் கலந்து சாப்பிட சொல்லி இதை முக்கியமாக பயன்படுத்தி எல்லாரும் வந்து இரத்த அணுக்களோட அளவை கூட்டிக்கிட்டு தன் உடம்பை தானே பாதுகாத்து கொள்ளுங்கள். நன்றி.